Hi hello welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு இட்லி பொடி எப்படி டேஸ்டியாக செய்கிறது அப்படின்றது பார்க்கலாம். ஆஃப்டர் லாங் டைம் நான் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உளுந்து வந்து வறுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இந்த இந்த சைஸு கப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைஸு கப்பில் ஒரு கப் அளவு உளுந்து நல்லா வறுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வறுக்கும்போது நல்லா நீங்கள் கடிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு இதை வறுக்கணும். வறுக்கும்போது ஏதாவது ஒன்று ரெண்டு கருகிருச்சுன்னா அதை வந்து எடுத்துருங்க, அதை யூஸ் பண்ண வேணாம். அடுத்தது எந்த கப்பால் உளுந்து அளந்து வறுத்தனோ அதே கப்பால் கடலை பருப்பும் அளந்து வறுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகு வறுத்துருக்கேன். மிளகு வறுக்கும்போது அந்த ஃப்ளேவர் நல்ல வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். அதே மாதிரி கொஞ்ச நேரம் கழித்து இதெல்லாம் வெடித்து பறக்கும், அந்த அளவுக்கு வறுக்கணும். நீங்கள் லேசாக போட்டுட்டு ரெண்டு கிண்டு கிண்டிகிட்டே எடுக்கக்கூடாது. அதே மாதிரி தான் ரெண்டு ஸ்பூன் சீரகமும் வச்சுருக்கேன். இதுவும் நல்லா வறுக்கணும். நீங்கள் போட்டோன்னே கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெடித்து பறக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் வாசனை வந்து சூப்பராக வரும். அந்த டைமுக்கு நீங்கள் வந்து எடுத்துடலாம். எள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து வறுத்துருக்கேன். இது வந்து கருப்பு வெள்ளை ரெண்டும் கலந்துருச்சு. வாங்கும் போதே அப்படி தான் தந்தாங்க. உங்களுக்கு வந்து வெள்ளை எள்ளு கிடைச்சா ஒரு ஸ்பூன் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதுவும் இதே மாதிரி தான், சீரகம் வறுக்கிற மாதிரி தான். வெள்ளை இருந்தால் இன்னும் நல்லது. இது வந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் இருந்துச்சு. வாங்கும் போதே இப்படி தான் தந்தாங்க. வெள்ளை எனக்கு தனியாக கிடைக்கல. பொட்டுக்கடலையும் வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஐம்பது கிராமுக்கு வறுத்துருக்கேன். அடுத்தது வந்து கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் இன்னும் அதிகமாக வேணும்னாலும் நம்ம போட்டுக்கலாம். வரமிளகாவும் வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வரமிளகா வரைக்கும் இருக்குது. நீங்கள் வந்து காரம், அதாவது உரப்பு கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா இதில் அளவை வந்து குறைச்சிக்கோங்க. ஃபஸ்ட் டைமே நிறைய செஞ்சு பார்க்க விருப்பம் இல்லை, பயமாக இருக்குது, வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இது எல்லாத்துலேயுமே நீங்கள் அளவுகளை வந்து அரைவாசியாக அப்படியே பாதி பாதியாக எடுத்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் முக்கியமாக என்ன சேர்க்கணும்னா உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு பெருங்காய பொடியும் சேர்க்கணும். நம்ம வந்து அரைக்கும் போதே எல்லா பொருளும் ஒரே பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதிலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு அரைக்கணும். நீங்கள் வந்து உளுந்து தனியாக இது தனியாக அப்படிலாம் வந்து அரைக்கக்கூடாது. எல்லாத்தையும் நீங்கள் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸி கப்பில் போட்டு தான் நீங்கள் வந்து அரைக்கணும்.
பெருங்காய பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
ஏன்னா கடலை பருப்பு இந்த பருப்பு வகையெல்லாம் வந்து நம்மளுக்கு கேஸ்ட்ரிக்கு கொஞ்சம் நிறைய சேர்த்தா நல்லதான், ஒன்றும் ஆகாது.
அதுக்காக நிறைய என்னொன்று மூணு நாலு ஸ்பூன் போட்டுறாதீங்க, அரை ஸ்பூன் போடுங்க. இது இதுக்கு மேலே வந்தனால பார்க்க உங்களுக்கு நிறைய இருக்குது, அரை ஸ்பூன் அளவு தான் வரும். இது பாருங்க, இதெல்லாம் பொட்டுக்கடலை இருக்குது, அதுக்கு மேலே கொட்டினனால நிறைய தெரியுது. அடுத்தது வந்து உப்பு வந்து நம்ம சேர்த்துடணும். உப்பு கல் உப்பு சேர்க்கறதுனா சேர்த்துக்கோங்க, இல்லை தூள் உப்பு சேர்க்கறதுனால சேர்த்துக்கோங்க. எது உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு அளவு கரெக்டாக வருமோ அந்த உப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் மிளகா மட்டும்தான் வறுக்கும்போது ஒரு ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் லேசாக விட்டுட்டு வறுத்தேன். மற்றது எல்லாமே சும்மா தான் வறுத்துக்கிட்டேன். சில பேர் எண்ணெய் விட்டு வறுக்கிறாங்க, நான் வந்து எண்ணெய் விட்டு வறுக்கல. இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து இப்போவே உப்பும் சேர்த்துடணும். ஏன்னா நம்ம வந்து மிக்சியில் அரைச்ச பிறகு உப்பு சேர்த்தோன்னா அது மிக்ஸ் ஆகாது. நீங்கள் வறுத்து வறுத்துட்டு நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போதே இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு தான் நான் வந்து அரைப்பேன். நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். இப்படி கொஞ்சம் பெரிய பேசின் எடுத்துக்கோங்க. அது எல்லாத்தையும் வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு மட்டும் இது எல்லாம் அரைச்சிட்டு பார்க்கும்போது டேஸ்ட் பார்க்க முடியும், ஓரளவுக்கு தெரியும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து நல்லா ஆற வச்சு, இந்த பாருங்க, நல்லா ஆறின பிறகு தான் நீங்கள் அரைக்கணும். சுட சுட அரைக்கக்கூடாது. மிளகாலாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும் வறுக்கும்போது. இட்லி பொடி வந்து அரைச்சாச்சு பாருங்கள். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் அரைக்கும் போதே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் அரைச்சேன். அப்படி அரைச்சா தான் நம்மளுக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகும். உப்பும் வந்து பத்தலைன்னா நீங்கள் இப்படி இதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தாலே உப்பு பத்துதான்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். டேஸ்ட் பார்க்கும்போது உப்பும் தெரியும் தனியாக. காரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் காரத்தை வந்து கம்மி பண்ணிக்கலாம். மிளகு வந்து ரெண்டு ஸ்பூன் போடாமல் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் அரைக்கும் போது நான் இந்த அஞ்சு மிளகாய் வந்து எடுத்துட்டேன். ஏன்னா ரொம்ப காரம் அதிகமாக தெரிஞ்சிச்சு. ஸோ நான் அரைக்கும் போதே இதை எடுத்துட்டேன். எதுக்காக இதை காட்டுறேன்னா, இப்போ நீங்கள் நிறைய காரம் போட்டுறக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் மெயினாக சொல்கிறேன். ஒரு இருபத்தஞ்சி வரமிளகா போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு போட்டேன். பட் அஞ்சு வரமிளகா வந்து எடுத்துட்டேன். குட்டி குட்டி வரமிளகாவாக இருந்தால் நீங்கள் வந்து முப்பது கூட போடலாம். இது வந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணி இருந்தனால நான் முப்பத்தஞ்சு எடுத்தேன். பட் நான் வந்து அஞ்சு வரமிளகா வந்து எடுத்துட்டேன். ஏன்னா ரொம்ப காரமாக இருந்துச்சு. அதனால் நம்ம அரைக்கும் போதே நம்மளுக்கு தெரியும், டேஸ்ட் பார்க்கும்போது டேஸ்ட் தெரிஞ்சிரும். அதே மாதிரி உப்பு பத்தலைன்னா நீங்கள் இடையிலேயே அரைக்கும் போது போ சேர்த்து சேர்த்து நீங்கள் வந்து உப்பு போட்டு அரைச்சிக்கலாம்.
காரம் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் காரத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. இது இது கொஞ்சம் காரம் அதிகமாக தான் இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு மிளகா, நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி வரமிளகா எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து முப்பது வரமிளகா வந்து இதுக்கு சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் காரமாக தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு வந்து காரமாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதில் எண்ணெய் சேர்க்கும் போது அந்த காரம் வந்து கம்மியாயிரும். அதுக்காக தான் நான் மெயினாக வந்து காரம் அதிகமாகவே போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இந்த ரெசிபியை கம்மியாக செய்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டம்ளரில் கூட நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் அப்படியே பாதி பாதி எடுத்து கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இது மாதிரி இட்லி பொடியை வந்து அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா எமர்ஜென்சிக்கு நம்ம சட்னி அரைக்க முடியல அப்படின்னா இட்லி பொடியை வந்து ஒரு ஸ்பூன் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு அதில் நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இட்லி தொட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தோசை சுடும்போது தோசைக்கு நான் சொன்ன மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற விருப்பப்படுறவங்களும் அப்படியும் சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து தோசையிலேயே மேலேயே ஒரு ஸ்பூனோ இல்லை ரெண்டு ஸ்பூனோ எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் நீங்கள் விருப்பப்படுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கூட தோசை சுட்டு சாப்பிட்லாம். நான் அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து நெய் தோசை சுடும்போது கம்பல்சரி இந்த இட்லி பொடியை வந்து தோசையிலேயே மேலே அப்படியே தூவி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு விட்டுட்டு தான் தோசை சுட்டு சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பை.